வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த பதிவு என்னதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் சுனிதா வில்லியம்ஸை பற்றி தான் நாங்கள் வந்து பேச போகிறோம். அந்த வகையில் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ்ன்ற முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் நிறைய அந்த முகம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் அந்த தகவல் வந்து வைரலாகி வருது. அந்த வகையில் சுனிதா வில்லியம்ஸ் வந்து சமீபத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 9 மாதங்கள் கழித்த பிறகு பூமிக்கு பாதுகாப்பாக வந்து திரும்பி இருக்கின்றார். பூமிக்கான அவரது வருகையின் போது வெளியிட்ட மகிழ்ச்சியான முகபாவனை மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட சிரிப்பு சமூக வலைத்தளங்களில் பெரும் வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் விண்வெளியில நீண்ட காலம் தங்கியிருக்கிறதால மனித உடல்ல சில மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பு. குறிப்பாக எலும்புகள் மற்றும் தசை சுருங்குதல், மற்றது திசுக்களில் பருமன் குறைதல் போன்றவை வந்து ஏற்படலாம். இந்த மாற்றங்கள் வந்து நேரடியாக முகத்திலும் பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் சுனிதா வில்லியம்ஸ் என்ற முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து சிலர் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையில் செய்துள்ளதாக வந்து வதந்திகள் பரவி இருக்கிற நிலையில மருத்துவ நிபுணர்கள் வந்து இந்த விடயத்தை நிராகரிச்சிருக்கிறார்கள். அவ வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யலை அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து அந்த விடயத்தையே நிராகரிச்சிருக்கிற நிலையில மெய்யான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் சுனிதா வில்லியம்ஸ் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்யவில்லை. விண்வெளியில நீண்ட காலம் கழித்ததற்கான உடல் மாற்றங்களே அவரது முகத்தில் காணப்படும் வித்தியாசத்திற்கு காரணம் என்று வந்து மருத்துவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இது தற்காலிகமானது தான் என்றும் நிலவிலிருந்து பூமிக்கு திரும்பிய சில வாரங்களில் வந்து உடல் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் வந்து அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.